Hi friends, welcome to Aroor Revathi's Kitchen. இன்றைக்கி நம்ம thengaipaaladai எப்படி செய்கிறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ், ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸும் கூட. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நான் இங்கே ஒரு முழு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த முழு தேங்காயிலேருந்து இப்போது தேங்காய் பால் பிரித்து எடுத்துக்க போகிறேன்.
தேங்காய் பால் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா 300 ml தேங்காய் பால் நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பாத்திரத்தில் நான் வந்து 250 ml வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 50 கிராம் இருக்கும். அதாவது நான் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால வெல்லம் கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ பேருக்கு செய்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த வெல்லம் வந்து ரொம்ப பாகலாம் இல்லை, ஜஸ்ட் அந்த தண்ணியில் கரையணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், வெல்லத்தை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சிட்டேன். இதை வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். அதில் மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் என்ன பண்ணிக்க போகிறேன்னா வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்க போகிறேன். நெய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான், இது வந்து ஆப்ஷனல் தான், வேணா ஊற்றிக்கோங்க, இல்லைனா வேணாம். எதுக்காக அப்படின்னா 100 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன் இல்லையா, அதை வந்து இந்த நெய்யில் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். பார்த்திங்கன்னா கோதுமை மாவோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா நான் நெய்யிலே வறுத்து எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம், அந்த வெள்ளை தண்ணியை இதோட ஆட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நான் விஸ்கில் வச்சு கிண்டிக்க போகிறேன்.
நல்லா கைவிடாமல் ஒரு விஸ்க் எடுத்து விஸ்க் நல்லா கிண்டுனீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ வந்து இதை வேறு இடத்துல மாற்றிக்கிட்டேன். எனக்கு அது கம்ஃபர்டபுளாகவே இல்லை கிண்டுறதுக்கு. ஸோ நான் ஒரு நான்ஸ்டிக்கில் மாற்றிக்கிட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். தேங்காய் பால் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயாக வந்து அப்படியே பிரிஞ்சு வரும். நான் நெய் ஆட் பண்ணல, ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் தான். அப்படியே தேங்காய் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துட்டு இல்லையா, இது வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நமக்கு தேங்காய் பால் அடைக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சிட்டு அதை அடையாக தட்டிக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நான் ஸ்மால் பாலாக உருட்டிருக்கேன் இல்லையா, இதை அப்படியே உள்ளங்கையில் வச்சு சும்மா தட்டிட்டு ஒரு பிளேட்டோ இல்லை வாழை இலையோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தட்டிட்டு இப்படி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக நமக்கு அடை மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் தோசைக்கல்லில் கொஞ்சோண்டு நெய் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்ச அடையை ஒன்று ஒன்றா அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ அடையை வந்து நான் தோசைக்கல்லில் போட்டிருக்கேன். நல்லா நினைப்பீங்க நான் வந்து நிறையா நெய் விட்டுருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. நெய் கிடையாது, நான் நெய் வந்து ஆட் பண்ணேன், பட் ரொம்ப ஒரு ஸ்பூன் கூட கிடையாது, ரொம்ப கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருந்தேன். நம்ம தேங்காய் பால் விட்டோம் இல்லையா, அந்த தேங்காய் பால்லேருந்து வர அந்த எண்ணெய் தான் வந்து நமக்கு வந்து இதில் பிரிஞ்சு வரும்.
ஒரு சைடு வெந்துடும். வெந்தோடனே நீங்கள் நெக்ஸ்ட் சைடு திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். அந்த வீடியோ தான் என்கிட்ட மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது thengaipaaladai ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ், பெஸ்ட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.